Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய பொங்கல் ஃப்ளெக்ஸ் டிசைன்ஸ் பிஎஸ்எல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பிள்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. தென் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜுடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஹெச்பிள்ஸ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் எந்த பிஹெச்பிள்ஸ் கொடுத்தாலுமே சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிபேல் பிஎஸ்சி மூலியமாக நம்ம Telegram சேனல் கூட நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட் ஃபாலோ பண்ண முடியாதவங்க Telegram channel இருக்கீங்க அப்படின்னா அங்கே தான் இந்த ஃபைல்ஸில் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? தென் நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஹெச்டியில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் my business நம்ம ஷாப்புக்கானது லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதில் உங்களுடைய ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அண்டு உங்களுடைய கருத்துக்களை என்னவோ பதிவு செஞ்சு நீங்கள் தெரியப்படுத்தலாம். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.